السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய திருச்சி மாவட்ட ஜமாத்துல் சபையின் தகுதிமிக்க தலைவர் அவர்களே, இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை சிறப்பாக முன்னின்று நடத்துவதற்கு வருகை தந்திருக்கின்ற திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாத்துல் சபையினுடைய ஆலிம் பெருமக்களே, திருச்சி ஜாமியா அன்வாருல் மதரசாவினுடைய பேராசிரியர் பெருமக்களே, பாசத்திற்குரிய மாணவ செல்வங்களே, இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை மிக சந்தோஷமாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சற்று ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகளுக்கு பின்னால் நாம் சென்று பார்த்தோம் என்று சொன்னால் ஆயிரத்தி அறுநூறிலே ஆங்கிலேயர்கள் வியாபார நிமித்தமாக இந்தியாவுக்கு வருகை தந்தார்கள். ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல இந்தியாவுல முதல் தொழிற்சாலையை அன்றைய முகலாய பேரரசராக இருந்த ஜஹாங்கீர் என்ற முஸ்லிம் மன்னரிடம் அனுமதி பெற்றுதான் தொடங்கினார்கள் இந்தியாவை. கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய வியாபார கம்பெனியை விரிவுபடுத்துகின்றோம் என்ற பெயரில் இந்திய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு என்னென்ன செயல்பாடுகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் மறைமுகமாக செய்து இறுதியில் இந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள். ஆங்கிலேயர்களிடத்தில் ஆட்சியை பறிகொடுத்தது இஸ்லாமிய சமுதாயம். ஆனால் தொடர்ந்து விடாமுயற்சியாக போராடி கொண்டே இருந்தார்கள், போராடி கொண்டே இருந்தார்கள். தொடக்கம் முதல் இறுதி வரை போராடினார்கள். ஏனைய சமுதாயங்களை விட மிக அதிகமாகவே இஸ்லாமிய சமுதாய மக்கள் தங்களுடைய மக்கள் சதவீத விகிதாச்சாரத்தை விட பல மடங்கு அதிகமாக இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி தங்கள் இன்னுயிரை அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் தியாகம் செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சங்கைமிக்க உலமா பெருமக்கள் அவர்களுடைய வீர உரைகள் மூலமாக தான் இந்தியாவிலே சுதந்திர வேட்கை வீறு கொண்டு எழுந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே வேறு வழி இல்லாமல் சுதந்திரம் கொடுத்தால்தான் இந்த மக்கள் அமைதி பெறுவார்கள், இதுக்கு மேலும் இவர்களை நம்மால் ஆட்சி செய்ய முடியாது என்ற நிலைக்கு கொண்டு வந்ததில் இஸ்லாமிய சமுதாயத்தின் பங்களிப்பு மிக அபரிதமானது, மிக அதிகமானது. அதில் வழிகாட்டியாக இருந்தவர்கள், தூண்டுகோலாக இருந்தவர்கள், தங்களை மெழுகு திரியாக உருக்கி அர்ப்பணித்தவர்கள் யார் என்று சொன்னால் உலமா பெருமக்கள் தான். வரலாற்று நெடுகிலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஒரு ஆபத்து வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் இந்திய திருநாட்டுக்கு ஒரு ஆபத்து வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் நாட்டை பாதுகாப்பதற்கும் தங்கள் பின்பற்றும் மார்க்கத்தை பாதுகாப்பதற்கும் உலமா பெருமக்கள் எல்லா விதத்திலையும் தங்களை முழுமையாக அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். அந்த அர்ப்பணத்தின் வெளிப்பாடாக தான் சுதந்திரத்தை இன்று நாம் நிம்மதியாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உண்மையில் நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாக வரலாறு. அவர்களை போன்ற ஈமானில் உறுதியுள்ளவர்களாகவும், அவர்களை போன்ற நெஞ்சரம் மிக்கவர்களாகவும், அவர்களை போன்று தூர நோக்கோடு செயல்படக்கூடியவர்களாகவும் இந்திய திருநாட்டிற்காக வேண்டியும் இஸ்லாமிய சமுதாயத்திற்காக வேண்டியும் தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய அந்த தியாக மனப்பான்மையும் அந்த துணிவும் நம்மிடத்திலே வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்திய திருநாட்டில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து இந்திய திருநாட்டை உலகளாவிய அளவில் ஒரு வல்லரசு நாடாக உருவாக்குவதற்கு இஸ்லாமிய சமுதாயம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அதில் உலமா பெருமக்கள் வழிகாட்டியாக தொடர்ந்து முன்னின்று வழிகாட்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு என்னுடைய துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.